ஆல்டோ வந்து வீடியோ பண்ணியிருப்போம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. வண்டி சோல்ட் அவுட் ஆச்சு சார். பார்த்தீங்கன்னா பேர்ணாம்பட்டுலேருந்து வந்திருக்காரு சார். டெலிவரிக்காக வந்திருக்காரு. வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். பேப்பர் எல்லாமே கரண்ட்ல இருக்கு சார். இன்சூரன்ஸ் கூட நாலு மாசம் கரண்ட்ல இருக்குது சார். எடுத்துட்டு போனோடனே டிஓ பண்ணிக்கிறாரு. இப்போ நல்ல கண்டிஷன்ல இருக்கு சார். ஏசி பவர் ஸ்டேரிங் வண்டி. ரொம்ப குறைஞ்ச விலைக்கு தான் அந்த வண்டி கொடுத்துருக்குறோம். Low Budget ஆகட்டும், ஹை பட்ஜெட் ஆகட்டும், அபி கார்ஸ்ல எப்பயுமே மார்க்கெட் பிரைஸை விட இருபதாயிரம் ரூபாய், முப்பதாயிரம் ரூபாய் கம்மியாக தான் சார் கொடுக்குறோம். நிறைய கஸ்டமர் ஐட்டன் கேட்டிருந்தீங்க. ஐட்டன் ஒரு வண்டி வந்திருக்குது. அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வண்டி கொடுத்துருவோம் சார். ஏன்னா நிறைய கஸ்டமர் ஆல்டோ கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. வண்டி விற்பனை ஆயிடுச்சு, சோல்ட் அவுட் சார் இது. சார் இந்தாங்க, உங்க கருத்து என்ன கொஞ்சம்.
நான் பேர்ணாம்பட்டுலேருந்து வரேங்க சார். அபிகாரை ரொம்ப நாளாக ஃபாலோ பண்ணிருக்கிறோம். ரெண்டு மூணு டைம் வந்து பார்த்தோம். எங்களுக்கு மனசுக்கு பிடிக்கல. இப்போ வந்தோம் மூணாவது டைமு. நல்லா திருப்தியாக இருக்குது. வண்டி எல்லாம் குவாலிட்டி நல்லா இருக்குது. வாங்க, எல்லோரும் எடுத்துன்னு போங்க. நன்றி.
சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஆல்டோவை நாங்கள் திருச்செந்தூர் போயிருக்கோம். ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக டிரைவ் பண்ணியிருக்கோம் சார். அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நானே வீடியோ பண்ணியிருப்பேன். இந்த வண்டி லாங்கில் கொண்டு போயிருக்கோம் சார். திருவண்ணாமலை ரெண்டு வாட்டி எடுத்துகிட்டு போயிருக்கோம். இது நம்ம ஓன் யூஸ்.